எனக்கு தெரிஞ்ச தாய்மார்களுக்கு குழந்தையோட ஓரல் ஹைஜீன் ரொம்ப அவசியம்னு யாரும் சொல்றதில்லன்னு நினைக்கிறேன். நான் ஏன் இதை சொல்றேன்னா, 15 மாதமே ஆன குழந்தைங்களுக்கு கூட சில பால் பற்கள் இருக்கும் போதே கேவிட்டிஸ் இருக்கிறத நான் பார்த்திருக்கேன். நான் டாக்டர் இப்ஷிதா, குழந்தை பல் மருத்துவர். Morisons Baby Dreams இணைந்து குழந்தைங்களோட ஓரல் ஹைஜீன் முக்கியத்துவத்தை பத்தி தான் இன்னைக்கு நான் பேச போறேன். ஒவ்வொரு தடவையும் பால் ஊட்டினதுக்கு அப்புறம் குழந்தையோட வாயை சுத்தம் பண்றது ரொம்ப அவசியம். குழந்தைங்களுக்கு பல் இல்லாம இருக்கும் போதோ இல்ல பல் வளரும் போதோ அவங்க வாயை சுத்தமா வச்சுக்கிறது முக்கியமானது. இதால நீங்க செகண்டரி இன்ஃபெக்ஷன்ஸை தடுக்கலாம். அதோட நீங்க ஓரல் ஹைஜீன் ருட்டீனை முதல்ல இருந்தே ஆரம்பிச்சா வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க பல் துலக்கிற பழக்கத்தை சுலபமா கத்துக்கலாம். குழந்தைக்கு ஒரே பல் வளர்ந்தாலும் தாய்மார்கள் வெட் காஸ் இல்லனா மஸ்லின் கிளாத்தை வச்சு அதை சுத்தம் பண்றது ரொம்பவே அவசியம். ஆனா சுத்தம் பண்ண முடியாத பட்சத்துல நீங்க ஒரு ஸ்பூன் தண்ணி கொடுக்கும்போது பால் அங்க தங்காம இது தடுக்கும். ஒருவேளை பால் வாயிலேயே இருந்தா அப்போ கேவிட்டிஸ் வர வாய்ப்பு ரொம்பவே அதிகமாயிடும். அது மட்டும் இல்லாம கம் மசாஜஸ் அப்புறம் டங் கிளீனிங் ஓரல் ஹைஜீனுக்கு ரொம்பவே நல்லது. இது உதவியா இருந்திருக்கும்னு நம்புறேன். என்னோட மத்த வீடியோஸையும் பாருங்க.